செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்திருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்கள் இயற்கையிலேயே கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க தான். செல்வம் சேர்க்கறதுலையும் கெட்டிக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இவங்க தாங்க. அறிவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், அழகாகவும் இவங்க இருப்பாங்க. எல்லாரும் விரும்பக்கூடிய மனிதர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மேஷராசிக்காரங்களும் சொல்லலாம். என்ன ஒன்று கொஞ்சம் முன்கோபம் பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகம் தான். ஆனால் பேச்சுலையும் சரி நடத்துலையும் சரி ஒளிவு மறைவு இல்லாமல் வெளிப்படையாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். வேகங்கிறது சிறப்பாக இருக்கும், தலைமை பண்புங்கிறது சிறப்பாக இருக்கும். ராசிகளிலே மேஷராசி எப்படி முதன்மையானதாக இருக்குதோ அப்படிதான் எல்லா இடத்துலையும் முதன்மையாக வரும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. ஆனால் ஒன்று புத்தி சாதுரியம் சிறப்பாக தான் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் நீங்கள் வேகங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி விவேகங்கிறது இருக்கிறது இல்லை. ஆனால் எந்த சூழ்நிலையும் கொஞ்சம் விவேகத்தோட செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பான பலன்கிறது உங்கள் வாழ்க்கையில உண்டு. தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடியவங்களா யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்க தான். இப்படிப்பட்ட மேஷ ராசி என்பவர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும். பெரும்பாலும் இதுக்கு முன்னாடி எல்லாமே நீங்க எது செஞ்சாலும் கொஞ்சம் அது சரியா தான் இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பாதிப்புங்கிறது உங்களுக்கு இல்லாமல இல்லை. ரொம்ப முக்கியமா குல தெய்வ வழிபாட்டு இந்த நேரம் நீங்க செஞ்சுக்கிறது நல்லதுன்னு சொல்லலாங்க. குல தெய்வத்தை வணங்கி பிரார்த்தனை செஞ்சு குல தெய்வத்துக்குண்டான பட்சணங்களை படைச்சு வழிபாடு செய்யறது இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்குது. அதே மாதிரி பிள்ளையார் வழிபட்ட பின்னாடி கொஞ்சம் குலதெய்வத்தை இந்த நேரம் வழிபாடு பாருங்க. இதனால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மேசராசி அன்பர்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. ஏன்னா பூர்வ புண்ணிய அமைப்புல பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் குலதெய்வ வழிபாட்டை நீங்க சரியாம செய்யக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இருக்குது. இந்த வழிபாட்டை தடங்கள் இல்லாம செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிறைய தீய கிரகங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் மேசராசி அன்பர்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. அந்த வகையில மேசராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த விஷயம் எல்லாமே சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல கவனம் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம ஒரு சில வழிபாட்டு முறைகளை நீங்க எப்படி கடைபிடிக்கணுங்கிறதையும் இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து நீங்க பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்கள்ல எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, இந்த மாசத்துல இருந்தே சனி வக்கரமா இருக்கிறதால பெரும்பாலும் ஏற்கனவே ஏழு சனி காணும் வக்கரமான கிரகங்கிறது நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைதான். வக்கர நிவர்த்திக்கு பின்னாடி பெரும்பாலும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடியங்கிறது இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாங்க. அப்படி பாக்குறப்ப மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நிறைய பேர் யோசிக்கக்கூடிய விஷயம், வேலை ரீதியா கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வரணும்னு தான் ஆசைப்படுறீங்க. வேலை ரீதியா நீங்க இந்த நேரம் மாற்றத்தை கொண்டு வரலாம். புதுசா வேலைக்கு விண்ணப்பிச்சாலும் சரி, வேலையை விட்டுட்டு புதுசா வேலைக்கு விண்ணப்பிக்கிறேன், அது மட்டும் இல்லாம புதுசா வேலையை தொடங்குறேன், நீங்களாவே ஒரு முயற்சி செய்யறேன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா செய்யலாங்க. ஏன்னா முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. நிறைய பேருடைய பிரச்சனையே இந்த கடன் பிரச்சனை தான்.
கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மேசராசி என்பவர்களுக்கு அதிகமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக கொடுக்கும், ஆனாலுமே கண்டிப்பா நல்ல பலன் தான். வேலை மாறக்கூடிய யோகம், வேலை சம்பந்தமா எடுக்கக்கூடிய முயற்சியில நல்ல பலன், புதுசா வேலைக்கு முயற்சி செஞ்சா சிறப்பா இருக்குது. நிறைய பேருடைய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த வேலையில எந்த பாதிப்பு இல்லை, குடும்பத்துல தான் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்குங்க. அதாவது குடும்பத்துல ஒண்ணு வேலை காரணமா இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில கொஞ்சம் பிரிவுங்கிறது கொஞ்சம் உண்டாகும். ஆனா விட்டு கொடுத்து போனீங்கன்னா பாதிப்புங்கிறது இல்லைங்க. ஒண்ணு இந்த நேரம் கொஞ்சம் வெளியூர் சம்பந்தமா இல்லைன்னா பயணங்கள் சம்பந்தமா உங்களுக்கு இந்த நேரம் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் நீங்க பிரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அதே மாதிரி தெய்வ அனுகிரகங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்குதுங்க. அது எந்த பாதிப்புமே இல்லை. அதனாலதான் குலதெய்வ வழிபாட்டை முறையா அந்த நேரம் கடைபிடிக்க பாருங்க. பல நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குலதெய்வ வழிபாட்டால குடும்ப விஷயமா இருக்கட்டும், குழந்தைகள் விஷயமா இருக்கட்டும், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்படையக்கூடிய யோகங்கிறது உண்டு. பெரும்பாலும் இந்த நேரம் உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே விஷயம், இது வரைக்கும் எத்தனையோ பாதிப்பு இருந்தாலுமே உங்களை இது வரைக்குமே கூடவே இருந்து துணையா இருக்கக்கூடிய விஷயம் உங்க குலதெய்வம் தான். அதனால குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையலிட்டு இந்த நேரம் நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்குமே குலதெய்வம் சரியா வழிபாடு செய்யாம இருப்பாங்க. இல்லைன்னா குலதெய்வம்னா என்னன்னு தெரியாம இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அதாவது சரியான குலதெய்வ வழிபாடு செய்யாம இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய மூத்த குழந்தையோட ஜாதகத்தை நீங்க பரிசோதனை செஞ்சு பார்த்து கூட உங்க குலதெய்வத்தை கண்டறிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனாலுமே உங்களுடைய பங்காளி வகையில குலதெய்வத்தை நீங்க தெரிஞ்சு, அதாவது நான்கு தலைமுறை பங்காளிகள் எந்த இடத்துல எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வாழ்றாங்களோ அந்த இடத்துல நீங்க விசாரிச்சு பார்த்தாலும் உங்க குலதெய்வம் என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த வகையில மேசராசி என்பவர்கள் நீங்க இந்த நேரத்துல குலதெய்வத்தை வழிபாடு செய்ய பாருங்க. நண்பனை மாதிரி ஓடோடி வந்து காக்கக்கூடிய ஒரே தெய்வம் உங்களுடைய குலதெய்வம் தான். அதனால குருவை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாதுங்கிற மாதிரி இந்த நேரத்துல தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. ஏற்கனவே தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடியவங்களும் இந்த நேரம் விட்டுறாதீங்க. இதே மாதிரி தொடர்ந்து குலதெய்வ கோவிலுக்கு மண் அகல் விளக்குல தீபம் போட்டு தொடர்ந்து நீங்க அந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். ஏதாவது வேண்டுதல் இருந்தாலும் அதை நிறைவேற்றிட்டு வர பாருங்க. இதனால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா மேசராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்கள்ல குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமா நீங்க எடுக்கக்கூடிய முடிவு சாதகமா இருக்கும். ஒண்ணு குழந்தைகளுடைய படிப்பு விஷயம், இல்லைன்னா குழந்தைகளுடைய எதிர்கால திட்டத்துக்காக நீங்க செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே சிறப்பா இருக்குது. அதே மாதிரி பெரிய முயற்சி எல்லாமே செய்வீங்க, அந்த முயற்சியில வெற்றி கிடைக்குது. புதுசா வேலை வாய்ப்பு யோகம், விரயத்துல இது வரைக்கும் எந்த விஷயம் எல்லாமே விரயமா இருந்துச்சோ அது எல்லாமே நீங்குங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும் இந்த நேரம் மேஷராசி என்பவர்கள். ஒண்ணு உடல் நலத்துல ஏதாவது ஒரு பாதிப்பு, இல்லைன்னா கை கால் சுளுக்கு ஏற்படுறது, ஆரோக்கியத்துல ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொந்தரவு கொடுக்குறது, இந்த விஷயம் எல்லாமே இருக்கும். அதனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. முடிஞ்ச வரைக்குமே வீட்டுக்கு பக்கத்துல நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா பெருமாள் கோவில் இருந்தா அங்க நீங்க தீபம் போட்டு வழிபாடு செய்ய பாருங்க. பசு நெய் இதெல்லாம் நீங்க தானமா கொடுக்கறது நல்லதுதான். தேன் மாதிரியான ஒரு பண்டங்கள் இல்லைன்னா பசு நெய் மாதிரியான பண்டத்தை நீங்க தானமா கொடுக்க பாருங்க. அப்படி முடியலிட்டாலுமே நீங்க தீபம் போட்டாவது இந்த நேரத்துல வழிபாடு செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்.
இந்த நேரம் மேஷராசி என்பவர்களுக்கு ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமாதிபதி சூரியன் சப்தமஸ்தானத்திலிருந்து ராசி பார்க்கறது தான். ராசநாதன் செவ்வாயோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே தான் சொந்த ராசியில ஆட்சி அமையிறது. இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலன் தாங்க. படிச்சு முடிச்சுட்டே வேலை இல்லாமல் இருக்கிறீங்கன்னா ஒரு முயற்சி செஞ்சு கொடுத்து பாருங்க, சிறப்பா இருக்குது. ஆனா பண விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. எங்கேயாவது பணம் கொடுக்குறீங்க வாங்குறீங்கன்னா ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் யோசிச்சு செய்யணும் இந்த நேரம். அதே மாதிரி இந்த சொந்த பந்த வகையிலும் சரிங்க, இந்த எதிர்ப்பாளின வகையிலும் சரிங்க, கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கங்க. ஏன்னா வீண் பழிங்கிறது வந்து போகும். குடும்பத்துல சும்மா அதிகம்தான். அதுக்காக குடும்பத்துல இருக்கக்கூடியவங்ககிட்ட கொஞ்சம் கோபப்பட வேண்டாம். தன்மையா நடந்துக்கிட்டா பல நல்ல பலன் காத்திருக்குது. பேச்சுல கவனமா இருக்கணும். வாக்குவாதங்கிறது எந்த இடத்துல செய்ய வேண்டாம். வாக்குவாதம் அந்த இடத்துல வளருதுன்னா அந்த இடத்துல இருந்து நீங்க நீங்கிறதா நல்லது. தெய்வ பக்தி உங்களுக்கு சிறப்பா இருக்கிறதுல எந்த பாதிப்புமே இல்லை. தெய்வ பக்தி இயல்பாகவே உங்களுக்கு இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். தொழில் வியாபாரத்திலுமே கொஞ்சம் சிக்கல் இருந்தா கூட அது நீங்கி வரக்கூடிய நேரம் தான். குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க தான் கொஞ்சம் இந்த நேரம் ஏதாவது ஒரு வகையில மனசு நோக்குற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிடுவாங்க. கொஞ்சம் அதுல மட்டும் கவனமா இருங்க. அப்படியே ஒரு விஷயம் ஏற்பட்டா கூட நீங்க மனம் விட்டு பேசிக்கிறது நல்லது. ரெண்டு பேருமே சேர்ந்து எடுக்கிற முடிவு எதுவா இருந்தாலும் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. பயணங்கள் உண்டு, பயணத்தால் அனுகூலமான பலன் உண்டு. சின்ன சின்ன காரிய தாமதம் உண்டாகும், அவ்வளவுதான். வீண் அலைச்சல் உண்டாகும், அவ்வளவுதான். மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்கங்க. இந்த நேரம் சிறப்பான நேரமா தான் அமைஞ்சிருக்குது. பொருளாதாரத்துல பிரச்சனைங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பா இந்த நேரம் உங்களுக்கு இல்லை. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா மேசராசி என்பவர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார சிறப்பு தாங்க. தேவையில்லாத செலவு கொஞ்சம் இருக்கும். செலவு மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்த பாருங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க இப்ப எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே நீ அடுத்து வரக்கூடிய எதிர்காலத்துக்கு அஸ்திவாரம் தான். அதனால மனசை கொஞ்சம் நீங்க இந்த நேரம் தெளிவா வச்சிருக்க பாருங்க. முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. சிறப்பா இருக்குது. என்னதான் ஏழரை சனி காலமா இருந்தாலும் இந்த காலகட்டங்கள்ல இருந்து நீங்க எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு சிறப்பு தாங்க. குழந்தைகளோட பேர்ல குழந்தைகளுக்காக நீங்க எதை செஞ்சாலும் சிறப்பா இருக்குது. ஒரு பொன்னான நேரம்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்களுக்கு கூட இந்த நேரம் அற்புதம் தாங்க. ஒரு அற்புதமான நேரம். மற்ற விஷயங்களை கவனம் செலுத்துறதை விட்டுட்டு இந்த நேரம் கருத்தோட படிச்சீங்கன்னா நல்ல மதிப்பெண் கிடைக்கும். அடுத்தடுத்து நீங்க செய்யக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்கிறதுனால இந்த நேரத்துல இருந்து நீங்க படிப்புல முழு கவனம் கொடுக்க பாருங்க. மற்ற விஷயத்துல ஈடுபட வேண்டாம். அதாவது இந்த செல்போன் அதிகமா பார்க்க, நண்பர்கள் வகையில இந்த நேரம் அதிக நெருக்கம் காட்டுறது, வெளியிடத்துக்கு போகிறது, இது எல்லாமே நீங்க குறைச்சிக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் சிறப்பா இருக்கக்கூடிய நேரம் தான். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா கடுமையான உழைப்பை கொடுத்து பாக்குறீங்க, ஆனா நல்ல முன்னேற்றம் இல்லைன்னு கவலைப்பட்டவங்களுக்கு தனவரவு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா அமையுங்க. சொந்த பந்த வகையிலுமே ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா மேசராசி என்பவர்களுக்கு பெரும்பாலும் பொதுவாகவே மற்றவங்களுடைய உதவிங்கிறது கிடைக்கிறது கொஞ்சம் அரிதுதான். ஆனா இந்த நேரம் உங்களுக்கு இந்த சொந்த பந்த வகையில ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. இளவயசுக்காரங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் உங்க மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை அமையக்கூடிய நேரம். அந்த வகையில உங்களுக்கு சிறப்பு தாங்க. இந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எல்லாமே சாதகமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, நல்லவங்களுடைய தொடர்பு கொஞ்சம் இருக்கும்.
ஒரு மனசை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு தெளிவாக கிடைக்கக்கூடிய நேரம் தான். பண வரவு அதிகரிக்கும், அதே மாதிரி கொஞ்சம் செலவு இருக்கும். அதனால கொஞ்சம் இந்த நேரம் பண விஷயத்துல கவனமா இருங்க. குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப கொஞ்சம் இந்த நேரம் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், வெளி இடத்துலையும் சரி வீட்லேயும் சரி கொஞ்சம் ஒரு அரவணைப்பு குறைவு தான். ஆனாலுமே திடமான மனசோடு இருக்க பாருங்க. இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக தான் இருக்குது. மனக்கவலைங்கிறது வேண்டாம், தேவையில்லாத குழப்பங்கிறது வேண்டாம். இதை குறைச்சிட்டாலே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளுடைய நிலையில சிறப்பு தாங்க. குழந்தைகள் உங்க மனசு புரிஞ்சு நடந்துக்குவாங்க. குழந்தைகள் வழியில் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. தொழில் வியாபாரத்திலுமே லாபம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பு தாங்க. அரசு வழியில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கும். தொழில முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. வேலையிலுமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. வாழ்க்கையில இந்த நேரம் நல்ல முன்னேற்றம் காத்திருக்குது. வியாபாரம் தொழில நல்ல நேரம் தான். அதே மாதிரி எதிரிகளோட தொல்லைங்கிறது கொஞ்சம் நேரம் உங்களுக்கு இல்லை. அரசு ரீதியாகவும் எந்த முயற்சி கொடுத்தாலுமே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நிறைய பேர் இடமாற்றம் சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே செஞ்சு பார்த்துருப்பீங்க. அவங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. பெரும்பாலும் இன்பமும் துன்பமும் சகஜம் தான் நினைக்கக்கூடியவங்களுக்கு சமீப காலமாகவே பல துன்பங்கள் தான் அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த நேரம் உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். நம்பிக்கையோடு இருக்க பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. அதே மாதிரி மேஷராசி சேர்ந்தவங்க நீங்க எந்த நட்சத்திரக்காரங்கிறதையும் நீங்க கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்ச இஷ்டமான தெய்வம் என்னங்கிறதையும் நீங்க கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க.